அருள் பெரும் கருணையினால் புனிதமான இந்த நன்னாளிலே இந்த வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய திரு அருளை நோக்கி தன்னுடைய மனக்குறைகளை தீர்க்க வேண்டும் என்று நினைத்து ஆவலுடன் காத்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் சாமியினுடைய அருட்கருணைகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தனக்குள்ளே தியானம் செய்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி நீங்கள் எல்லோரும் எப்பொழுதும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எல்லா மகாமுனிவர்களும் திரிகால ஞானங்களையும் பெற்று சொல்லுகிற ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் காலங்களை காட்டித்தான் இருந்தது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்னும் முக்காலங்களையும் சொன்னதுண்டு. ஆனால் ஒரு சில பேர்களுடைய எண்ணங்களிலே நடந்து போனதை சொல்வார்கள், நடந்து கொண்டு இருப்பதை உணர்த்துவார்கள். நாளை நடப்பது இதுதான் என்று தீர்மானிக்க முடியாதவர்கள் பலர் என்று சொல்வார்கள். கருப்பசாமி கோயிலை பொறுத்தமட்டில் உனக்கு நாளைக்கு இந்த குழந்தை தான் பிறக்கும் என்று சொன்னால் அப்படித்தான் பிறந்திருக்கிறது. நீ இந்த விஷயத்தில் இதை வெற்றியடைந்து என்னை பார்ப்பா என்று சொன்னால் வெற்றியடைந்து இங்கு வந்து வெற்றி மாலையோடு வந்து நிற்கும் காட்சிகளை நாம் ஒவ்வொரு பொழுதும் இங்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இங்கு முக்காலங்களையுமே இறைவன் இங்கு நமக்குள் இருந்து கருப்பசாமி நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த நிகழ்த்துதலுக்கு காரணம் உங்களுடைய உள்ளத்தின் ஈடுபாடு. கருப்பசாமியின் மீதும் வாக்கு சொல்லக்கூடிய குருவின் மீதும் நீங்கள் வைத்திருக்கிற பக்தி, நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, உங்களுடைய உள்ள ஈடுபாடு, வேவ்ஸ், மன அலைகள், இவைகளுக்குள்ள அந்த தொடர்பு இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு அது காரணமாக இருக்கிறது. சில பக்தர்களுக்கு காலதாமதம் ஆகிறது அப்படி என்று நினைத்தால் அதற்கு பக்தன் தன்னுடைய உள்ளத்தை இன்னும் முழுமையாக சாமியின் மீது ஈடுபாடு செலுத்தவில்லை அல்லது குருவின் மீது நம்பிக்கை செலுத்தவில்லை என்பதை நாம் காரணமாக கூட எடுக்கலாம். அப்போ வரக்கூடிய பக்தர்களும் வந்திருக்கும் பக்தர்களுக்கும் முதல்ல தேவை என்னன்னா சரணாகதி தத்துவம். மனதை வந்து நமக்கு பூரணமாக குருவிடமும் சாமியிடமும் அர்ப்பணித்தல். அந்த பூரண ஒரு அற்புதமான அர்ப்பணித்த சரணாகதி இருந்தால் எண்ணங்களெல்லாம் நமக்குள்ளிருந்து நிறைவேறும். எவ்வளவு தொலைதூரத்திலே இருந்தாலும் என்னை காணாமலேயே மனம் நிறைவோடு என்னை வணங்கி என் போட்டோவை போட்டு பெரிய பெரிய கடைகளும் கம்பெனிகளும் திறந்து நடத்தி வெற்றியடைந்து என்னை பார்க்க வந்திருக்கிறார்கள். அப்போ அவர்களுடைய நினைவுகளும் என் மீது வைத்த பக்தியும் தான் அதற்கு காரணம்.
அப்போ பக்தி என்பது மிகவும் உண்மையானது, மிக உன்னதமானது. மனிதன் பக்தனாகியவன் இறைவன் மீது செலுத்துகிற அன்பு, இறைவன் மீது செலுத்துகிற நம்பிக்கை, இறை சக்தியின் மீது வைத்திருக்கின்ற ஈடுபாடு, எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு காரணமாக இருக்கிறது. தன்னுடைய மனதுக்குள்ளே சலனமும் சந்தேகமும் ஐயப்பாடும் குழப்பமும் இருந்தால் அந்த காரியங்கள் எளிதில் நடக்காமல் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு என்ன காரணம் என்றால் அவனிடம் இருக்கின்ற அறியாமை, மாயை, குழப்பம், சந்தேகம், இந்த நிலைகளெல்லாம் மாறி சுத்த மனது ஆகும் வரை அவன் சோதனைக்கு உட்பட்டவனாக மாறுகிறான். அப்படி என்றால் மனதை தெளிவுபடுத்த வேண்டியது பக்தனுடைய முதல் கடமை. அது மிகவும் முக்கியம். மனமே செம்மை, மனமே கோயில், மனமே அன்பு, அன்பே சிவம் என்றெல்லாம் நம்முடைய தத்துவவாதிகளும் ஞானியர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ராமாயணத்தில் அற்புதமான ஒரு படலத்தை நாம் சொல்லலாம். விதியை மீறி ஒன்றில்லை என்று ஒரு சில விதிகள் இருக்கிறது. விதியை மீறி ஒன்றுமில்லை அப்படின்னு ஒரு சில தத்துவம் இருக்கு. வசிஷ்ட மகாமுனிவர் ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்ட வேண்டும் என்று நினைத்து ஒரு நாளினை குறிப்பிடுவதற்காக தசரத சக்கரவர்த்தி தன் குலகுருவாகிய வசிஷ்ட மகாமுனிவரிடம் போய் கேட்டார். உடனே அவர் ஒரு நாளையும் குறித்து, இந்த நாளிலே ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும், இந்த பட்டாபிஷேகம் உலகமெங்கும் போற்றப்படும், அந்த பட்டாபிஷேகத்தில் ராமன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பான், தசரத சக்கரவர்த்தி நீடித்த ஆயுளாக இருப்பார் என்றெல்லாம் சொல்லி அந்த பட்டாபிஷேக நாளை குறிப்பிடப்பட்டது. ஆனால் ஸ்ரீராமருக்கு அந்த நாளில் பட்டாபிஷேகம் நடந்துச்சா? ராமாயணத்தில் படித்தீர்களா? நடக்கலை. பட்டாபிஷேகத்துக்கு ஸ்ரீராமர் அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து ராஜ தோரணையோட உட்கார்ந்திருக்கும் பொழுது எதிர்பாராத வண்ணத்தில் மூன்றாவது தாயாகிய கைகேசி ராமனை நான் பார்க்க வேண்டும், அழைத்து வா என்று சொன்னார். கைகேசி அழைத்து வர சொன்ன உடனேயே, ராமா, தாயாகிய நான் உனக்கு கட்டளையிடுகிறேன், நீ அதை கேட்பாயாக அப்படின்னு சொன்னான். தாயே, தாய் தாங்கள் இட்டால் என்ன, தந்தை தசரதன் சொன்னால் என்ன, தான் இட்ட பணியை நான் காத்து நடப்பேன் என்று சொன்னார். வாக்கு தவறமாட்டாய் என்ற உண்மையை உணர்ந்துதான் ராமா நான் இதை கூறுகிறேன் என்று கேட்டார். உடனே அற்புதமாக அதற்கு கம்பன் அருமையான ஒரு வார்த்தையை சொன்னான். ஆடி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, ஆடி சூழ்கிற உலகமெல்லாம் பரதனே ஆள, தாளிரும் தடைகள் தாங்கி புண்ணிய துறைகளாடி.
தலையில் இருக்க முடி கால் வர தொங்குற அளவுக்கு சடமுடி வளர்த்து நீ என்ன செய்யணும்? கானகத்திலே புண்ணியத்துறைகளாட போகணும். பூடி வெங்கானம் சூடி புண்ணிய துறைகளாடி. பூடி வெங்கானம்னா என்ன அர்த்தம்? துறவு கொண்டு வெறும் கானகத்திலே அலைந்து வனவாசத்திலே இருந்து புண்ணிய நதி தீர்த்தங்கள்லாம் ஆடி வரணும். ஏழிரண்டு ஆண்டில் வா என்று எம்பினாள். ஏழு இரண்டு பதினாலு, ஒரு ரெண்டு ரெண்டு இரு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு. வாய்ப்பாடு படிக்கணும். படிச்சிருப்பிய, மறந்துருப்பிய, அல்லது நான் சொல்லக்கூடிய ஏழு இரண்டுங்கிறது உங்களுக்கு புரியாமல் இருக்கும். யாரும் படியாதவர்கள் கிடையாது. ஏழு ரெண்டு பதினாலு ஆண்டுகள் நீ வனவாசம் போய் வரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டான். எவ்வளோ அழகா சொன்னார் கம்பர். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள தாடிரும் தடைகள் தாங்கி பூடி வெங்கான துறைகளாடி ஏழிரண்டு ஆண்டில் வாயென்று எம்பினாள். அருமையாக சொல்லிட்டான். அந்த ஏழு ரெண்டு பதினாலு ஆண்டுகளும் ஸ்ரீராமர் போய் வனவாசம் வாழ்ந்தாரு அப்படின்னு ஒரு பெரிய சரித்திரத்தை படித்தோம். ஆனால் பட்டாபிஷேகம் சூடலாம், இதுதான் நல்ல டைம்னு குறித்தது யாரு? வசிஷ்டர். அந்த குறித்த நாளில் பட்டாபிஷேகம் நடந்துச்சா? வனவாசம் தான் நடந்துச்சு. அப்படி பட்டாபிஷேகம் நடக்கலாம் என்று குறிப்பிட்டதை சொன்னது கிரகம், நடத்தி வைத்தது விதி. அப்ப அந்த விதியை மட்டும் என்ன செய்ய முடியல, சில வேளைகளில் யாராலையும் தீர்மானிக்க முடியல. அப்படி என்பதுதான் இந்த உலகத்துல நியமிக்கப்பட்டது. புரியுதா புரியலையா? எத்தனை காலத்தையும் எத்தனை கிரகங்களையும் எத்தனையோ ஞானத்தையும் ஒருவன் பெற்றிருந்தாலும் சில வேளைகளில் விதிகளை மீறி ஒன்றும் செய்ய முடியாத நிலைகளை மனிதன் அடைந்து விடுகிறான் என்பது இதன் மூலமாக நமக்கு விளக்கப்படுகிறது. ஸ்ரீராமர் அபிஷ அவதாரம் பண்ணுகிற பொழுது மகாலட்சுமி கூறினாள், சுவாமி இந்த நிலையில நீங்க ராமனாக அவதரிக்கிறீங்க, நான் தாய் சீதாபதியாக நானே வருகிறேன்னு சொல்லி வாராளாம். உடனே ஆதிசேஷன் பார்த்தாரு, அப்பனும் அம்மையும் பூலோகத்துக்கு இறங்கும் பொழுது நான் மட்டும் தனியே இருக்க மாட்டேன், என்னையும் உங்கள் தம்பியாக சேர்த்து கொள்ளுங்கள்னு சொன்னார். உடனே ஆதிசேடனே லட்சுமண பெருமாளாக வந்தார். இதுதான் அவதார படலம். இந்த ராமாவதாரம் முடிந்தது. அதுக்கு அடுத்த அவதாரம் பலராம அவதாரம் வந்துச்சு. பலராமனுக்கு அடுத்து கிருஷ்ணாவதாரம் வருது. கிருஷ்ணாவதாரத்தின் போதிலே நாரத மகாமுனிவர் கிருஷ்ணரை ஒரு நாள் பார்க்க வர்றார். பார்க்க வந்த உடனே, கிருஷ்ணா, தங்களுடைய பத்து அவதாரங்களிலே மிகவும் முக்கியமான அவதாரமாக கிருஷ்ணாவதாரம் இருந்தாலும் இந்த பரசுரா பலராமன் என்பவர் உங்களுடைய அவதாரம் தானா? ஏனென்றால் இரண்டு பேரும் சமகாலத்திலேயே வசிக்கிறீர்களே. பலராமன் அண்ணனாகவும் கிருஷ்ணன் தம்பியாகவும் ஒரே காலத்தில் இருக்கிறீர்களே, இந்த அவதாரத்தின் நோக்கம் என்ன என்பது எனக்கு தெரிய வேண்டும் என்று கேட்டார் நாரதர். உடனே கிருஷ்ணர் கூறினார், நான் ராமனாக இருக்கும் பொழுது என் தம்பி பரதனுக்கு பதினாலு ஆண்டுகள் என்னுடைய அரசை கொடுத்தேன். கானகத்துக்குள் வந்தவுடன் குகனுக்கு என் தம்பி என்னும் உரிமையை கொடுத்தேன். சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தாவை முடிசூடி கொடுத்தேன். விபீஷணனுக்கு இலங்காபதியை நான் பரிசாக கொடுத்தேன். அதே போல இப்படி எத்தனையோ பேர்கள் என்னென்னலாமோ வந்தார்கள், அத்தனை பேருக்கும் எல்லாம் கொடுத்து விட்டேன். ஆனால் லட்சுமணன் ஒவ்வொரு நாளும் என் கூடவே இருந்த லட்சுமணனுக்கு மட்டும் நான் கடைசி வரை ஒன்றுமே கொடுக்கல. ஆனால் அனுதினமும் அவன் என்னை எழுந்த உடனேயே என் பாதத்தை தொட்டு கும்பிட்ட பிறகுதான் எங்கேயும் செல்வான். அப்படி ஒரு எண்ணத்தை அவன் கையில் வைத்திருந்தான். அப்படிப்பட்ட தம்பியாகிய லட்சுமணனுக்கு நான் ஒண்ணுமே கொடுக்கல. அதனால என் மனதுல தோன்றியது, எனக்கு அண்ணன் ஒரு பட்டத்தை அவருக்கு கொடுத்து லட்சுமணனையே மறு அவதாரத்தில் பலராமனாக பிறக்க வைத்து ஒவ்வொரு நாள் எழுந்தவுடன் அவருடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டு நான் அதுக்கு பதில் கொடுத்து கூட வேண்டும் என்று நினைத்துதான் பலரா ஆதிசேடனை லட்சுமணனை பலராமனாக அவதாரம் செய்ய வைத்து ஒவ்வொரு நாள் கிருஷ்ணனாகிய நான் எழுந்தவுடனேயே அண்ணன் பலராமனுடைய பாதத்தை போய் தொட்டு கும்பிட்டு வரக்கூடிய ஒரு நிலையை நான் உருவாக்கி கொண்டேன். அவன் எனக்கு தம்பியாக பிறந்திருந்தான். அடுத்த அவதாரத்தில் நான் உனக்கு தம்பியாக பிறந்து சேவை செய்வேன் என்று நினைத்துத்தான் பலராமனை அண்ணனாகவும் கிருஷ்ணனாகிய நான் தம்பியாகவும் பிறந்தேன் என்று கூறினார். இதுதான் சகோதர பாசத்துக்காக எடுத்துக்காட்டப்பட்ட ஒரு உண்மைகள். இப்படி ஒவ்வொரு அவதாரத்திலுமே கிருஷ்ணருடைய ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு நீதியும் ஒவ்வொரு தர்மங்களும் இந்த உலகத்திலே நமக்கு வந்து நிலைத்திருத்திருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு அவதாரத்தையும் நம்ம படிக்கும் பொழுதும் நாம் பார்த்து வணங்கும் பொழுதும் நம்முடைய எண்ணங்களை வந்து புனிதமாக்கி கொண்டு நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை தீர்த்து மன குறைபாடுகளை தீர்த்து நம் மனதில் இருக்கக்கூடிய மூன்று மலங்கள் அறியாமை, காமம், கர்மம் என்னும் மும்மலங்களையும் தீர்த்து பொறாமை கொள்ளாத புனித உள்ளமாக ஆக்கி அழுக்கற்ற அன்பு நெஞ்சமாக ஆக்கி மாசிலா மனதை ஈசன் கோயிலாக்கி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவதாரங்களை பெருக்கி நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். நாமும் கூட மனிதனும் தெய்வமாகலாம். நம் மனசே அதற்கு காரணமாகும். நம் மனதை மாசிலா தெய்வமாக்குவோம். மாசிலா மனதில் ஈசனை குடிகொள்ள வைப்போம். வாழ்க. வணக்கம்.